பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் தமிழக பிஜேபியின் சோசியல் மீடியாவின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கரன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழகத்தை மீட்போம், தளராது உழைப்போம் அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு உங்க மாநிலத்தில திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில போட்டிருந்தீங்க. யார் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்க பாக்குறீங்க?
இந்த திராவிடங்கிற கட்சி அதனுடைய பிடியிலிருந்து தான் வந்து தமிழகத்தை மீட்கணுங்கிறதா எங்களுடைய குறிக்கோள். ஏன்னா இது ஒரு மாய உலகமா இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததும் திராவிடம் தான், தமிழர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்ததும் திராவிடம் தான், தமிழை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்ததும் திராவிடம் தான், பெண்ணுரிமை மீட்டதும் திராவிடம் தான் ஒரு மாய கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க இங்க. இதையெல்லாம் உடைச்சு இந்த தமிழகத்தை வந்து மீட்டெடுக்கணும். நம்ம தான் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். பாரதியார் இருந்தாரு, வாபூசி இருந்தாரு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை எப்படி வந்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடினாரு, வேலுநாச்சியார் எப்படி போராடினாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து அடுத்த தலைமுறையை நம்ம தயார் பண்ணணும். அதாவது இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இங்க அப்படி கிடையாது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது பெரியார் தான், பெரியாருடைய மண்ணு, இது கலைஞர் தான் இங்க வந்து திருக்குறளை எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய உலகத்தை வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்க தான் தமிழகத்துக்கு அனைத்தும் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மாய கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க. அதாவது ஒண்ணு ஏடிஎம்கே வரணும், இல்ல டிஎம்கே வரணும், நாங்க தான் தமிழ்நாட்டுடைய காவலர்கள் சொல்லி தமிழ்நாட்டை வந்து பாலடை வச்சிருக்கிறாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, ஒன்றரை லட்சம் தமிழர்கள் இழ இறந்தது எந்த காலத்துல? நீங்க தமிழகம் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அப்படிப்பட்ட தமிழ் குடியில ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை இழந்தது எந்த எதனுடைய ஆட்சி காலத்துல? திராவிடருடைய ஆட்சி காலத்துலதான் நம்ம ஒன்றரை லட்சம் கோடி மக் ஒன்றரை லட்சம் மக்களை இழந்திருக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ இப்போ இந்த மாதிரி போதை கடுமையான சமுதாயம் என்னைக்காவது இருந்திருக்கா? இப்பதான் அது இருக்குது. அப்போ இதுல இருந்து மீட்டெடுக்கணும், தமிழகத்தை மீட்டெடுக்கணும். அதுக்கு த தளராது உழைக்கணும்.
இல்ல சாத்திய கூறுகள் இருக்கா? நான் ஏன் சொல்றேன்னா, ஸ்டேட் எலெக்ஷன்லயும் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தல் நாற்பதுக்கு நாற்பதும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எந்த விதத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு?
அதாவது பிஜேபி எங்க, பிஜேபி நோட்டாவுக்கு கீழே, பிஜேபி ஒரு ஓட்டு வாங்குமா அப்படின்னு கேட்கிற கூடிய இடத்துல இருந்த பிஜேபி இன்னைக்கு பதினெட்டு சதவீதம் ஓட்டுகளை வாங்கி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. அதாவது மூன்றாவது இடம் இருபத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்னா அவங்களுடைய ரெண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் வாங்கியிருக்கு. ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? தாமரை எங்கேயாவது மலருமா? சாக்கடையில் கூட மலராது அப்படின்னு சிஎம் கூட சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னா இது ரெண்டாவது இடத்துக்கு உண்டான அறிகுறி. புரியுதுங்களா? அப்போ பாஜக வேகமாக வளர்ந்து வருகிறது. தமிழக மக்கள் தேசியத்தின் பக்கம் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாதான் நம்ம விடு விடுதலை ஆவோம்.
இந்த திராவிடத்துல இருந்து விடுதலை ஆகணும்னா பாஜக வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால இது சாத்தியம்தான் சார். சாத்தியம் இல்லைன்னு நினைச்சிருந்தா நம்ம இன்னைக்கு பல்பு நம்ம முன்னாடி எரிஞ்சிருக்குமா சார்? யோசிச்சு பாருங்க. சாத்தியம் இல்லைன்னு நினைச்சிருந்தோம்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிலாவுல வந்து தென் துருவத்துல நம்ம வந்து அந்த இதை இறக்கிருக்க முடியுமா? ராக்கெட் இறக்கி பார்த்திருக்க முடியுமா? சோதனை பண்ணி பார்த்திருக்க முடியுமா சார்? முடியாதுன்னு நினைச்சோம்னா முடியாமையே போயிடும். நம்ம முடியாம பாத்துக்கிறதா இந்த திராவிடத்தோட வேலை, புரியுதுங்களா? முடியாதுன்னு நினைச்சிருந்தாருன்னா ஏழை தாயினுடைய மகன் இன்னைக்கு பாரத பிரதமராக இருக்க முடியுமா சார்? யோசிச்சு பாருங்க. முடியாதுன்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடியினத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருக்க முடியுமா சார்? முடியாதுன்னு நினைச்சிருந்தா தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த, அதாவது இங்க வந்து சொல்றாங்க இல்லையா, தாழ்த்தப்பட்ட இனத்தை தாழ்த்தப்பட்ட இனத்தை இவங்க அடிக்கடி சொல்லி காமிச்சிட்டே இருக்கிறாங்க இல்லையா, சரிங்களா? அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பை சார்ந்த முருகன் அவர்கள் தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக இருக்க முடியுமா சார்? அது பாஜகவோட சாத்தியம் சார். அதனாலதான் சொல்றோம், எங்களால எல்லாம் முடியும், நாங்க நம்புறோம், இந்த மக்கள் நம்புறோம், புரியுதுங்களா? மக்கள் மாறிவிட்டாங்க, முன்ன இருந்த மாதிரி மக்கள் கிடையாது.
இல்ல, அது இருபத்தி ஆறுல முடியுமா?
பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம் சார்.
ஏன்னா உங்க மாநில தலைவர் நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். கிட்டத்தட்ட இப்ப அதிமுகக்கும் பிஜேபி இரண்டு எதிர்கட்சிகள் சொல்லப்படுறது பாஜக அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலுமே, பட் இருபத்தி ஆறுல அது சாத்தியமா? ஏன்னா உங்க மாநில தலைவர் சொல்றாரு இருபத்தி ஆறுலயே நம்ம கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு. அது ஒரு குறுகிய காலம் தானே இருக்கு. இன்னும் சொல்ல போனா வெறும் ஒன்றரை வருடங்கள் தான் இருக்கு. அந்த ஒன்றரை வருடத்துக்குள்ள அதை சாத்தியப்படுத்த முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார் ஐநூறு நாள் இருக்கு சார், ஐநூறு நாள் இருக்கு, புரியுதுங்களா? இங்க அரசியல் மாற்றம், ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய அரசியல் மாற்றம் நடந்தது. ஒரு மாசத்துல ஒரு முதல்வர், அடுத்த மாசத்துல வேற முதல்வர், அடுத்தது இன்னொரு முதல்வர் தயாரானாங்க. அரசியல் மாற்றங்கிறது எப்ப வேணா நடக்கும் சார், புரியுதுங்களா? எப்போ எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. ஆனால் மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இது வந்து இதை விட்டால் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விட்டால் நம்மளுக்கு காலம் கிடையாது. அதனால மிக எவ்வளவு எவ்வளவு வேகமாக வேலை செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக வேலை செய்து மக்கள் கிட்ட நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்த்து மக்களுக்காக மோடி அவர்கள் என்ன செய்திருக்கிறார், அண்ணாமலை அவர்கள் என்ன செய்திருக்கிறார் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை நாங்க கண்டிப்பா செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எல்லாரும் கேட்டாங்க இல்லையா, எந்த பாஜக அவங்களுடைய தலைமையில கூட்டணி அமைச்சா எத்தனாவது இடத்துக்கு போவாங்கன்னே தெரியாதவங்க இன்னைக்கு வந்து பாஜக தான் இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு களம் இருக்குல்ல. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு விவாதம் நடந்தா அண்ணாமலை அவர்களுடைய பெயரை தவிர்த்து ஏதாவது ஒரு விவாதம் நடத்த முடியுமா ஊடகத்தால? இன்னைக்கு நடத்தி காட்ட முடியுமா சார்? அண்ணாமலை அவர் பேரை சொன்னா தானே சார் இன்னைக்கு மக்கள் பாக்குறாங்க. அண்ணாமலை தவிர ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டாருன்னா மக்கள் பாத்துறாங்களா? எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பேசுறாரு, உட்கார்ந்து பேசுனாங்கன்னா மக்கள் பாத்துறாங்களா சார்? இன்னைக்கு உண்மையாலுமே எதிர்கட்சியா, அது மட்டும் இல்லாம ஒரு ஆளுங்கட்சி என்ன செய்யணுமோ அந்த வேலையை அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு ஐநூறு நாட்கள் இருக்க கொண்ட இருக்கக்கூடிய காலம். அதனால கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போகும், ஒவ்வொரு ஒரு மனதிலையும் தாமரையை கொண்டு போய் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கண்டிப்பா ஆட்சி
அதுக்கு ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? இப்ப போன தடவை வந்து நீங்க இப்ப நீங்க போன தடவை என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைப்பயணம், மிகப்பெரிய ஒரு நடைப்பயணம் பண்ணீங்க. அதே மாதிரி இப்ப நீங்க வந்து தமிழகத்தை மீட்போம் தளராத உழைப்போம் அப்படின்னு ஒரு டேக்லைன் ஆரம்பிச்சாலுமே அதற்கான ஏதாவது திட்டங்கள் தமிழக பாஜக தரப்புல ஏதாவது இருக்கா?
சார்? அதான் செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிக்கிறோம். இப்ப நானே உறுப்பினரா இருந்தா கூட செப்டம்பர் ஒன்னாம் தேதி புதிய உறுப்பினரா சேரணும். அந்த மாதிரி இலக்கு வச்சு ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை, தலையாய கடமையா நினைச்சு நாங்க வேலை செய்யறோம். அதாவது தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, இது வரைக்கும் ஒரு ஆளக்கூடிய, அதாவது இப்ப வந்து எதிர்கட்சியா இருக்கிறோம், ஆளக்கூடிய கட்சியா மாறணும் அப்படின்னா நாங்க வந்து ஒரு கோடி உறுப்பினர்களை கண்டிப்பா சேர்த்தி ஆகணும். அதுக்கு உண்டான பயணத்தை நாங்க செப்டம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு தொடங்குறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் முதல் ஆளா உறுப்பினரை சேர்ந்து அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். எங்க மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தீவிரமாக இருக்கிறார் இந்த விஷயத்தில். ஒரு கோடி உறுப்பினர்களை கண்டிப்பா சேர்த்தி ஆகணும். அதாவது பொய்யான உறுப்பினர்கள் கிடையாது, ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கட்சி சொல்றாங்க ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி, இன்னொரு கட்சி சொல்றாங்க மூன்று கோடி தொண்டர்களை கட்சி. சரி, அவங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன, எங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன யோசிச்சு பாருங்க. ரெண்டு கோடி மூணு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சியோட இன்னைக்கு இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த கட்சி வந்துடக்கூடாதுன்னு போராடுறாங்க ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் பாருங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், முதல் தலைவர்கள் இருந்து அனைத்து தலைவர்களுமே எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியா இன்னைக்கு இருக்கு. எதிர்க்கு பாஜக இருக்குது தமிழகத்துல. அதுவும் நீங்க நார்த் இந்தியா போயிட வேண்டாம், தமிழகத்துல தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி காலே ஊனாதுன்னு சொன்னவங்களா இன்னைக்கு வாயை திறந்த annamalai, வாயை திறந்த பாஜக அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கு. அதனால எங்களுடைய குறிக்கோள் சார், செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து நாங்க உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சிருக்கோம்
இல்ல, ஆனா அதுல இன்னும் ஒரு உங்களுக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி இன்னும் உங்களுக்கு அது இன்னும் அதிக உழைப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை தள்ளப்பட்டிருக்கே. ஏன்னா விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் வந்து வருவது உறுதியாயிடுச்சு. ஏன்னா அவர் கட்சி கொடியை ஆர அறிவிச்சு விட்டாரு, கட்சி பாடலையும் அறிவித்தார். அப்படிங்கிறப்ப இன்னும் நீங்க களத்துல இறங்கணும்ல.
சார். அதாவது சார், நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு சில ஏரியால எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு சில நகரங்கள் எல்லாம் பார்த்தா ரங்கநாதன் தெருவே எடுத்துக்கோங்களேன். இப்ப மக்கள் அங்க எதுக்காக கூட்டம் அதிகமா வர்றாங்க சார்? அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா துணி கடைகள் நிறைய இருக்கு, புரியுதுங்களா? அவங்களுக்கு சாய்ஸ் இருக்கு, புரியுதுங்களா? அந்த தெருவுக்குள்ள போனாலே மக்கள் துணி எடுக்காம வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கும் நான் சொல்ற இருபத்தஞ்சு கால வருஷ காலத்துக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த தெரு வந்து அவ்வளவு கூட்டமா இருக்கு. அவங்களுக்கு என்ன, மக்களுக்கு சாய்ஸ் கிடைக்குது அங்க போனா, சரிங்களா? இந்த துணி கடையிலேயே அடுத்த துணி கடை, அதாவது சாய்ஸ் இருக்குது. இன்னைக்கு ஏடிஎம்கேங்கிற கட்சி, டிஎம்கேங்கிற கட்சி மாறி மாறி வராங்க. ஏன்னா அவங்களுக்கு சாய்ஸே இது வரைக்கும் இல்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு மாநிலத்தோட annamalai அவர் வந்ததுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு சாய்ஸ் மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு. இந்த கட்சி ரெண்டு சரியில்லை, பாஜக ஓட்டு போடலாங்கிற எண்ணம் மக்கள் கிட்ட வந்திருக்கு. அதனாலதான் annamalai அவர்கள் சொல்றாரு, இன்னும் நிறைய கட்சிகள் வரணும், இன்னும் படிச்சவங்க நிறைய பேர் வரணும், அப்பதான் இங்க வந்து மக்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சமுதாயம் சமுதாயம் வளரணும்னா, ஜனநாயகம் வளரணும்னா நிறைய கட்சிகள் வரணும், நிறைய படிச்சவங்க வரணும். இன்னைக்கு அந்த சூழ்நிலை தமிழகத்தில் உருவாயிருக்கு. அது யாருனாலும் கேட்டீங்கன்னா, மாநிலத்தில் annamalai அவர்களுடைய அந்த தீவிர களத்தை பார்த்துட்டு அவர் பணியாற்ற விதத்தை பார்த்துட்டு நம்மளும் வரணும், இந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நிறைய பேர் வர்றாங்க. வர்றது வர வரட்டும் சார், வர்றது நல்லதுதான்.
எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் வந்தாலும் சரி, சீமான் அவர்கள் வந்தாலும் சரி, இன்னும் பல லட்சம் பேர் வந்தாலும் சரி சார், பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதமான நட்டமும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டான ஓட்டு சதவீதம் இன்னும் ஏறிக்கொண்டேதான் இருக்குமே தவிர இறங்கு முகம் இனி இருக்கவே இருக்காது.
நீங்களே சொல்லியிருக்கீங்க இன்னும் ஒரு ஐநூறு நாள் தான் இருக்கு. அப்படி இருக்கப்ப உங்க மாநில தலைவர் நாளான்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி அவர் வந்து தாம் படிப்புக்காக வெளிநாடு செல்கிறார். அது ஒரு மூணு மாதம் வேற. அப்படிங்க இருக்கிறப்ப இதை எப்படி இங்க ஒரு தலைவர் இல்லாம பிஜேபி இங்கே இயங்கும், என்ன மாதிரியான வேற யாராவது செயல்திறனா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார்? அவர் தான் சார் தலைவர், என்னைக்கு நிரந்தரம் சார், அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே எங்க தலைவர் ஒரு மேடையில பேசியிருந்தாரு, அதாவது நம்ம வந்து ஆழமா உழுதுட்டோம், அகலமா இனிமேல் உழணும் அப்படின்னாரு. அதாவது என்மண் என் மக்கள் என்ற யாத்திரையின் மூலமாக மக்கள் மனதுல ஆழமா ஒரு விதை போட்டார். பாரதிய ஜனதா கட்சி வந்தாதான் எங்க தமிழகத்துல மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு விதையை போட்டார். இப்ப நம்ம எங்களுடைய எங்களுடைய வேலை என்ன தெரியுங்களா? அகலமா உழணும். அதான் அகலமா விழுந்தாதான் அந்த வேர், அந்த விதை வந்து நல்ல பெரிய மரமா வரும். அந்த வேலையை இப்ப நாங்க பார்க்கணும். அதனால தலைவர் இல்லைங்கிறது ஒரு கவலையே கிடையாது சார். தலைவர் வந்து இந்த இந்திய உலகத்துல எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் அவருடைய மனசுல தமிழக மக்களுடைய பிரச்சனைகள் மட்டுமே தான் ஓடிக்கொண்டிருக்கும். தமிழக மக்களை பற்றி மட்டுமே தான் நினைத்துக் கொண்டிருப்பார். அதனால வந்து நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. எம்ஜிஆர் எப்படி வந்து படுத்துட்டு ஜெயிச்சாரோ அந்த மாதிரி தலைவர் எந்த இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் அவருடைய எண்ணங்களும் அவருடைய எண்ண ஓட்டங்களும் தமிழ்நாட்டு மக்களை பற்றி சிந்தித்ததாவே இருக்கும். அதனால தலைவர் இல்லைங்கிறது எங்களுக்கு எந்த எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா தலைவர் அவர் மட்டும்தான். அவர் உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் எங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார். தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார். இன்னைக்கு முதல்வர் போறாரு, பதினஞ்சு நாளைக்கு ஒரு துணை முதல்வர் போடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பாருங்க, ஒரு ஒரு முதல்வர் வெளிநாடு பதினஞ்சு நாள் போறாரு, அதுக்கே ஒரு துணை முதல்வர் போடலாமா? ஏன்னா இங்க வந்து கட்சி அந்த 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 லட்சணத்துல இருக்குது அவங்களுடைய கட்சி, புரியுதுங்களா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மூன்று மாதம் இல்ல சார், ஆறு மாச காலம் கூட அவர் வெளியில போயிருந்தா கூட பாரதிய ஜனதா கட்சி கட்டுக்கோப்பான கட்சி, ஒண்ணும் ஆவார். அவர் என்ன சொல்றாரோ அவர் கண் நிமிஷ கண் நிமைக்காக ஒரு அசைவுக்காக காத்து கொண்டிருக்கு, அவ்வளவுதான். அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை என்ன? இப்ப எங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலை என்ன? செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதுக்குண்டான வேலை பார்க்கணும், சரிங்களா? அதனால தலைவர் தெளிவாகிறார், நாங்க நாங்க தொண்டர்களாகி நாங்களும் தெளிவாகிறோம்.
ஓகே, இப்ப அந்த மாநாட்டிலேயே நீங்க சொல்ற அந்த மாநாட்டுல உங்க மாநில தலைவர் பேசினது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உண்டாயிருக்கு. எடப்பாடி அவர்களை குறித்து பேசினது. இந்த மோதல் முதல்ல யாரு ஆரம்பிச்சா, ஏன் இந்த அளவுக்கு எடப்பாடி அவர்கள் மேல ஒரு தாக்குதல் உங்க மாநில தலைவர் பண்றாரு?
சார், அதாவது இந்த விவாதத்தை ஆரம்பிச்சது எடப்பாடி. மைக்கை பார்த்தா பொய் பேசுவார் சார். இது வரைக்கும் சார் தமிழ்நாட்டுல மைக்கை பார்த்து அவர் டேட்டாவோட பேசாத நாள் இருக்கா சார்? எந்த இடத்துல பொய் பேசுறாரு எடப்பாடி சொல்ல சொல்லுங்க. எந்த இடத்துல ஒரு இடத்துலயாவது டேட்டா எல்லாம் பேசியிருக்காரா? ஆதாரம் எல்லாம் பேசியிருக்காரா? ஆனா எடப்பாடி என்ன சொல்றார்? மைக்கை பார்த்தா பொய் பேசுவார், அவருக்கு மைக் வியாதி வந்துருச்சு, மைக்கை பார்த்தா பேட்டி கொடுப்பார், மைக்கை பார்த்தா பேட்டி கொடுக்காம வேற என்ன சார் பண்ணுவாங்க? வாந்தி எடுப்பாங்க. அதாவது அவர் முதல்வராக இருந்த போது அவருடைய காலத்துல ஆயிரம் போராட்டங்கள் சார் டிஎம்கே கொண்டு வந்தாங்க. புரியுதுங்களா? டாஸ்மார்க் ஒழிக்கணும்னு போராடினாங்க, மின் கட்டணம் உயர்வுன்னு போராடினாங்க, இப்படி ஏகப்பட்ட போராட்டம் பண்ணாங்க. அதையெல்லாம் ஒரு நாள் கூட ஒடுக்க முடியாத தற்கூரி முதல்வராக இருந்தார் பழனிசாமி அவர்கள். உண்மையா இல்லையா சார்? சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு கிடந்தது, அதை எதிர்கட்சிகள் எவ்வளவு ஒரு பெரிய போராட்டமா மாத்தினாங்க, அதை ஒடுக்க முடிஞ்சுதா சார்? தற்கொலை தானே சார். அப்போ சார் தவழ்ந்து போய் அவங்க காலை புடிச்சு பதவி வாங்கினாங்கிறது உண்மையா இல்லையா சார்? அது ஆதாரப்பூர்வமா ஒரு வீடியோவாவே இருக்கு, அவர் எப்படி தவழ்ந்து போனார் அப்படிங்கிறது இருக்கு சார். அதுக்கு முன்னாடி முதல்வரா யாரு இருந்தா? ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார். ஓபிஎஸ் அவரை தூக்கி எறிஞ்சிட்டு தானே இவர் வந்தாரு, சரிங்களா? இன்னைக்கு ஆர் பி உதயகுமார் பேசுறார், சரிங்களா? அவர் என்ன பேசுறார்? இவருக்கு எடப்பாடி மாதிரி ஒரு ஆளுமை தெரியுமான்னு கேட்கிறார். இது அவர் அந்த உதயகுமார் அவர்கள் தானே சார் சசிகலா அவர்கள் வந்தா நல்லா இருக்கும் எங்க சின்னம்மாங்கிற அந்த கோஷத்தை கொண்டு வந்ததே அவர் தானே சார். அப்ப கட்சி உடைச்சது யாரு? அந்த ஓபிஎஸ்ங்கிற தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியை உடைச்சது யாரு? சின்னம்மாங்கிற ஒரு ஆளை கொண்டு வந்தது யாரு? இப்ப இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அதாவது எடப்பாடி பக்கத்துல இருக்கக்கூடிய ஆளுங்க தானே சார் அந்த வேலையை பார்த்தாங்க, கட்சி உடைச்சது சார். கே பி முனுசாமி அவர்கள் முதல் முதலாக ஓபிஎஸ் பக்கத்துல வந்து நின்று போர்க்கொடி துடுத்தது யாரு சார்? ஓபிஎஸ்க்கு ஆதரவா நின்று இந்த கட்சியை வந்து நீ உங்களுக்கு தான் கட்சி, நீங்க தான் தலைவர் சொன்னது யாரு சார்? கே பி முனுசாமி தானே. அதே நாக்கு தானே இன்னைக்கு எடப்பாடி பக்கத்துல இருந்து ஆளுமை மிக்க தலைவர்ங்கிறாங்க. அன்னைக்கு வேற பேசுனாங்க, இன்னைக்கு வேற பேசுறாங்க. ஆனால் ஒரு நாளும் ஒரு காலும் தான் பேசியதை மறுத்தது கிடையாது annamalai அவர்கள். நான் இதுதான் பேசினேன், ஆமா இதுதான் வரலாறு, இதுதான் வரலாற்று உண்மை, அந்த வரலாற்று உண்மையை நான் பேசினேன், ஆதாரம் இதோ அப்படின்னு காட்டினவர் annamalai அவர்கள். புரியுதுங்களா? இவங்க மாதிரி ஒரு நாள் சின்னம்மா வாழ்க, ஒரு நாள் எடப்பாடி வாழ்க, ஒரு நாள் ஓபிஎஸ் வாழ்க இப்படின்னு கோஷம் போட்டவர் கிடையாது. ஒரே ஒரே ஒரு குறிக்கோள் தான், இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், ஆட்சி கட்டலில் அமர வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருக்கிறார். புரியுதுங்களா? அதனால வந்து ஒரு ஒரு தவழ்ந்து போய் பதவி வாங்கினவங்க, காலை பிடிச்சி பதவி வாங்கினவங்க எல்லாம் வந்து எங்க தலைவர் annamalai அவர்களை பார்த்து இந்த ஓநாய் வேஷம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்க வேண்டாம் சார்.
இல்ல அப்ப இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இப்ப ஏடிஎம்கே கூட மோதல் வந்தது.
எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் சார்
அப்ப நீங்க வந்து
சார் எங்களை பொறுத்த வரைக்கும் சார், சரிங்களா, எங்க தலைவர் தான் சார் எங்களுக்கு எல்லாமே, புரியுதுங்களா?
இல்ல உங்க மாநில தலைவர் சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க தலைவரை பத்தி யாரை பத்தி யாரு என்ன பேசினாலும் அதுக்கு தக்க பதிலீடு கொடுக்கப்படும். அது தோழரா இருந்தாலும் சரி, கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சரிங்களா, எதிர்கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, தவழ்ந்து போய் பதவி வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் எங்கள் தலைவர் annamalai அவர்களை பற்றி பேசினால் எங்களுடைய பதிலடி இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும், இன்னும் வீரியமிக்கதாக தான் இருக்கும். அதனால வந்து இந்த அதாவது ஒவ்வொரு தலைவையும் ஒரு நாளை எந்திரிச்சோன்னையோ ஒவ்வொரு தலைவரா வந்து இவர் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு கோஷம் போடுறவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், அடங்கி இருந்துக்குங்க, இல்லைன்னா அடக்கப்படுவீர்கள்.
அடுத்தது அப்ப அந்த அதே மேடையில சொல்றாரு, இவர் வந்து பிட்டிங்ல ஜெயிச்சாரு, அது மாதிரி ஏலம் எடுத்துதான் வந்து முதல்வரா வந்தாரு எடப்பாடி பழனிசாமி அப்படி அப்படிங்கிறாரு. அப்ப ADMK FILES ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
சார் கண்டிப்பா நடக்கும் சார். ஏன்னா சார் எங்களை பொறுத்த வரைக்கும் சார் அன்னைக்கே முன்னவே சொல்லிட்டார், அந்த டிஎம்கேவோட ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆகும் போதே அவர் கேட்க கேட்டாங்க, ஏடிஎம்கேவோட ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக செய்வோம், ஊழல் செய்த யாராக இருந்தாலும் எங்களுடைய எதிரி ஊழல் அப்படின்னு சொன்னார். அதனால இதுக்கு வாய்ப்பு இருக்கதான் செய்யுது சார். அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா எங்க தலைவர் annamalai அவர்கள் செய்வார். அது அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, புரியுதுங்களா? அவர் ஏற்கனவே இப்போ இப்போ நடந்த இதுல கூட சொல்லியிருக்கிறார், அதாவது அவங்க எல்லாம் வந்து பினாமி மூலமாக சொத்து சேர்த்துக்கிட்டாங்க டிஎம்கே எல்லாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தன்னுடைய சம்பந்தியின் மூலமாக சொத்து சேர்த்திருக்கிறார்னு சொல்லியிருக்கிறார், புரியுதுங்களா? அதனால மாற்றமெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ரெண்டு பேருமே ஊழல் கட்சி தான். அதாவது அம்மையார் ஜெயலலிதா இருந்த இருந்த வரைக்கும் இந்த கட்சி கட்டுக்கோப்பான கட்சியா, ஒரு ஆளுமை மிக்க தலைவரின் கீழே இருந்த கட்சி இன்னைக்கு கிடத்து தவளையின் பிடியில சிக்கி கொண்டு அது என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கு, புரியுதுங்களா? அதனால இந்த கட்சி இன்னைக்கு பத்து முறை தொடர்ந்து தோல்வி கண்ட கட்சியா மாறி இருக்கு. அது தலைவர் தெளிவா சொல்லுகிறார், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் ஜெய எம்ஜிஆர் அவர்களாலும் வழிநடத்தப்பட்ட கட்சி. கூவத்தூர்ல என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்தது, அங்க என்ன மாதிரியான பேரம் நடத்தப்பட்டது சார், அவர் சொன்னதுல நூறு சதவீதம் உண்மை, புரியுங்களா? மதுரைக்கு உதயகுமார், கோயம்புத்தூருக்கு வேலுமணி, புரியுதுங்களா? சென்னைக்கு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அப்படித்தானே சார் கட்சியும் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானே சார் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மூணு நாலு தலைவர்களை தவிர அந்த தலைவர் அந்த அங்க இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவருக்கு யாருக்கு பெரிய அளவுல அங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு யோசிச்சு பாருங்க சார். செங்கோட்டையன் மாதிரி ஒரு திறமை மிக்க ஆளுமை மிக்க தலைவர் அதிமுக இருக்கும்போது எடப்பாடிக்கு எப்படி சார் அந்த வாய்ப்பு கிடைச்சது யோசிச்சு பாருங்க. சரி, நீங்க ஒரு எஸ்சி தலைவருக்கு கொடுக்கணும்னா தனபால் மாதிரி ஒரு ஒரு சிறப்பான தலைவருக்கெல்லாம் சார் கொடுத்துருக்கணும். அந்த மக்களுடைய முகமா இருக்கக்கூடிய தனபாலுக்குள்ள கொடுத்துருக்கணும் அந்த வாய்ப்பை. நீங்க தான் வந்து டிஎம்கேக்கு மாற்றுன்னு சொல்லி வந்தீங்கல்ல, அப்படி இருக்கும்போது எடப்பாடிங்கிற ஒரு ஒரு கீழ்த்தரமான மனிதருக்கு ஒரு தற்கொலைக்கு ஏன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன். அப்ப அங்க பேரம் நடக்காம வேற என்ன நடந்தது சார்? ஒரு ஒரு கட்டத்துல சசிகலா அம்மையார் அவர்களை காலை பிடிச்சு தவழ்ந்து போய் காலை பிடிச்சு பதவி வாங்குறாங்க, புரியுதுங்களா? ஆனா அதுக்கப்புறம் அந்த சசிகலா அம்மையாரை கட்சியில இருந்து நீக்கினதுக்கு அப்புறம் என்ன பேசுறாரு? நீங்க தான் சீட்டு வாங்கி கொடுத்தீங்களா? நீங்க தான் களை வெட்டினீங்களா? நீங்க தான் இப்போ களை எடுத்தீர்களா? நீங்க தான் வாய்க்காலுக்கு தண்ணி விட்டீர்களா? எப்படி பேசுறாரு சார்? நன்றி மறந்த நன்றி கெட்ட ஜென்மம் சார் அவரு. அவர் தற்கொலை பழனிசாமின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க சார்? அவர் சொல்றாரு, எங்க மாநிலத்தில் annamalai அவர்கள் சொல்றார், ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்காமல் பத்து ஆண்டுகளாக பச்சை மையில் கையெழுத்து போட்ட என்னை பார்த்து, ஒரு விவசாயினுடைய மகனை பார்த்து பேசுவதற்கு பழனிசாமி என்னும் தற்கொலைக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாதுங்கிற உண்மைதானே சார்? சார் annamalai மாதிரி ஐபிஎஸ் படிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமா சார்? ஐபிஎஸ் இன்னைக்கு படிச்சிட முடியுமா? போய் படிக்க சொல்லுங்களேன். எடப்பாடி படிக்க சொல்லுங்க. எடப்பாடியுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அடிமைகள்லாம் போய் படிக்க சொல்லுங்க, படிச்சிருவாங்களான்னு பார்த்துருவோம் சார். டுவெல்த்து பாஸ் பண்ண சொல்லுங்க சார், ஒத்துக்கிறேன் நான். இப்படி எது எந்த ஒரு எந்த ஒரு படிப்பின்மையே இல்லாம ஒரு தலைவர், அதாவது ஐபிஎஸ் படிச்சு அந்த பதவியை இந்த மக்களுக்காக விட்டு வந்த தலைவனை பார்த்து அவமானப்படுத்துவது வெட்கக்கேடானது சார்.
காணொலியில
இப்படிப்பட்ட தற்குறியை இந்த தமிழக வரலாறு கண்டிருக்கவே கண்டிருக்காங்க
காணொலியில இறுதியான கேள்வியா, மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் பேசுவது எல்லாமே மேலிடத்திலிருந்து ஒப்புதல் வாங்கி தான் பேசுகிறாரா?
சார். தெளிவா சொல்லிட்டார் சார். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைவர் annamalai அவர்கள் இந்த இந்த இடத்துல மாநில தலைவரா இருக்கிறார். மாநில தலைவரா இருக்கிறார் அப்படின்னா இந்த கட்சியை வளர்த்த வேண்டும் என்கிறதுக்காக தான் பேசுவார், புரியுதுங்களா? கட்சியை வளர்த்த வேண்டிய இடத்துல இருந்தே பேசுறாரு. அவர் என்ன தனிப்பட்ட முறையில எந்த இடத்துலயாவது யாராவது ஒருத்தர் பத்தியாவது பேசியிருக்காரா சார்? தனிப்பட்ட முறையில் ஊழல் பண்ணியிருக்காங்களா? ஆமா, ஊழல் பண்ணியிருக்காங்க, இந்த ரெக்கார்டு அப்படித்தான் பேசியிருக்காரு. தனிப்பட்ட முறையில எடப்பாடி இன்ன இதுவரைக்கும் எந்த எந்த ஒரு இடத்துலயாவது எந்த ஒரு மேடையிலையாவது தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட தாக்குதல் நடத்திருக்காரா? ஆனா அவங்க தனிப்பட்ட முறையில எவ்வளவு இடத்துல தாக்குதல் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. தனிப்பட்ட முறையில எத்தனை இடத்துல annamalai அவர்கள் தாக்கியிருக்காங்க சார்? கொடும்பாவி எரிச்சிருக்காங்க. இதை விட கேவலமான செயல் வேற ஏதாவது இருக்கா? பகுத்தறிவு பேசக்கூடிய கட்சி கூட கொடும்பாவி எரிச்சிருக்காங்க அண்ணாமலையுடைய பத்தி. அப்போ இந்த கட்சிகள் திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் ரெண்டு கட்சிகளுமே ஒரு ஒரு கொடிய மனப்பான்மையுடன் மாநில தலைவர் annamalai அவர்களை மிக கொடூரமாக தாக்குகிறார்கள் தனிப்பட்ட முறையில். ஆனால் எந்த இடத்திலையும் மாநில தலைவர் annamalai அவர்கள் அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்கவே கிடையாது.
சார்? மாநில தேசிய தலைமை ஒப்புதலோட தானே சார் அவர் மாநில தலைவரே ஆகிறார். இந்த இடத்துல நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சியை ஒரு ஒரு பூத்துல ஒரு ஓட்டு கூட வாங்காத கட்சியை இன்னைக்கு பதினெட்டு சதவீத ஓட்டு கூட கூட்டணி கட்சியுடைய பலத்தோட பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கி காமிச்சுங்க. அது வந்து தேசிய தலைமையுடைய ஒப்புதல் இல்லாம நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? அவர் தெளிவா சொல்றார், நீங்க இனிமேல் தமிழிசை போன்ற எந்த தலைவர்கிட்ட மைக்கு கேட்டு மைக்கு நீட்டி ஏடிஎம்கேக்கு உங்களுடைய கூட்டணி போவீங்களான்னு யாரும் கேட்காதீங்க, பதில் நான் சொல்றேன்னு சொல்றேன். முன்ன எங்களுடைய கட்சி முன்னணி தலைவர்கள் யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்காதீங்க, பதில் நான் சொல்றேன். பாஜக தொண்டனா சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரா சொல்றேங்கிற. எந்த காலத்திலும் எந்த காலத்திலும் இந்த இரண்டு கட்சிகளோடும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி போகாது. ஏன் ஏடிஎம்கே கூட போக மாட்டான்னு மிக தெளிவா அந்த மாதிரி சொல்லிக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமரா இருக்கக்கூடிய மோடி அவர்கள் நாமினேஷன் பண்ணும்போது இவரை கூப்பிடுறாங்க, சார் வாங்க சீஃப் மினிஸ்டர், எல்லா சீஃப் மினிஸ்டர் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சீஃப் மினிஸ்டரும் போய் நாமினேஷன் பண்ண போறாங்க, எங்க கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க, நீங்களும் வாங்கன்னு எடப்பாடி கூப்பிடுறாங்க. அப்ப எடப்பாடி என்ன சொல்றார்? சார் தோக்கிறவருக்கெல்லாம் என்னால வர முடியாது சார் அப்படின்னு சொன்னார். புரியுதுங்களா? அதனால ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனா, பாரதிய ஜனதா கட்சியினோட தீவிர விசுவாசியா என்னால அதை ஏத்துக்கவே முடியல. அதனால எந்த காலத்திலும் இப்படிப்பட்ட பேர்வழியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற சார். இதை தாண்டி அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு எப்படி சார் மனசு சார்? ஏன் கட்சியினுடைய பாரத பிரதமரை அவர் தோப்பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி கூட்ட அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறது எப்படி சார்? எந்த மாதிரியான ஒரு எண்ணப்பாடு சார்? அவங்க எப்படி சார் எங்களை வந்து அவங்களோட கூட்டணி போட்டு ஒரு ஐம்பது இடத்துல நின்னோம்னா ஐம்பது இடத்துல எப்படி சார் எங்களுக்காக வேலை செய்வாங்க? ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கார தொண்டை சார் இரவு பகல் பாராம ஏடிஎம்கே ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேலை செஞ்சோம் சார். அப்ப எங்களை தோக்கடிக்கணுங்கிறதுக்காகவே இவங்க எங்க கூட்டணி இருக்கிறாங்கல்ல. அப்படிப்பட்ட கூட்டணியோட எங்களுடைய தலைவர் ஒரு நாளும் கூட்டணி வைக்க மாட்டான்னு சொல்லிக்கிறார். அதுதானே சார் நிதர்சனம். அப்படித்தானே சார் ஒரு தலைவன் இருக்கணும். அப்படித்தானே சார் ஒரு தலைவர் தொண்டை தொண்டை வந்து ஒரு தலைவன் இருக்கணும்னு எதிர்பார்ப்பான். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கார ஒவ்வொருத்தரும் நெஞ்ச நிமித்தி நான் பாஜக காரன் சொல்றான்னா அதுக்கு முழு முதல் காரணம் யார் சார்? மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் தானே சார். இன்னைக்கு போற இடமெல்லாம் வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு போற இடமெல்லாம் அவ்வளவு கூட்டம் சார். ஒரு தலைவர் சொல்லுங்க, சிஎம்ஆ இருக்கிறாரு சார் அவரு, மு க ஸ்டாலின். அவர் போற இடத்துல அந்த கூட்டம் இருக்கா? மக்கள் அந்த அளவுக்கு வந்து பாக்குறாங்களா? அவரோட போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? அவர் கையை கையை பிடிச்சி குலுக்கணும்னு நினைக்கிறாங்களா? கையை பிடிச்சி தம்பி நீங்க நல்லா இருக்கணும்னு என்னைக்காவது யாராவது சொல்லியிருக்காங்களா சார்? ஒரு பாட்டி கொண்டு வந்து சிலுவை கொடுத்து இந்தா தம்பி இதை வச்சுக்கோங்க உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறாங்க. அவர் சொல்றார், அம்மா இதை கொண்டு போய் நான் என்னுடைய பூஜை அறையில் வச்சுக்கிறேங்கிறார். ஒரு பகவத்கீதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குரானை கொண்டு வந்து எத்தனை இஸ்லாமிய சகோதரர்கள் குரானை கொண்டு வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரை கொடுத்தாங்க சார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு, சமய நிகழ்வு, எல்லா கட்சிக்காரரும் எல்லா ஜாதி மதம் மொழி இனம் பாக்குற எல்லாருமே அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில வந்து தலைவரை பார்த்து வாழ்த்துனாங்களே சார். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு தலைவருக்கு நடந்திருக்குன்னு சொல்லுங்க சார். எடப்பாடி சொல்றார், தமிழக மக்களை ஒரு நாளும் பார்த்திராத அண்ணாமலைங்கிறார் சார். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எடப்பாடி வெக்க பண்ணும் சார். நான் முப்பது வருஷமா ஆட்சியில் இருக்கிறேன், முப்பது வருஷமா அரசியல் இருக்கிறேன்னு சொல்ற ஒரு தலைவர் கேவலம் ஒரு நாளாவது ஒரு மக்களை போய் பார்த்திருக்காரா சார்? அப்படிப்பட்ட தலைவர் சொல்றார், இவர் வந்து மக்களையே சந்தித்திராத மாநில தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறார் சார். எண்மண் எண் மக்கள் யாத்திரை விட்டுருங்க சார். அவர் பதவி ஏற்ற முதல் நாள் முதல் கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போறார் சார், ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் போறார், ஒவ்வொரு கிராமத்துக்கும் போறார். புரியுதுங்களா? அந்த இடத்துல போய் அந்த மக்களுக்காக பேசுறார், அந்த மக்களோட மக்களா நிக்கிறார். இன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இன்னைக்கு வந்து முதல்வர் முதல்வர் திறந்து வைக்கிறாருன்னா அதுக்கு யாரு சார் முழு முதல் காரணம்? மாநில தலைவர் annamalai அவர்கள் தானே சார். அதுக்கு annamalai தேவைப்படுறார். கேரளால இருந்து மருத்துவ கழிவுகள் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டுறாங்கன்னா அதை எதிர்க்க annamalai தேவைப்படுகிறார். ஜல்லிக்கட்டு போராட்டமா அதை அதுக்காக annamalai தேவைப்படுகிறார். புரியுதுங்களா? இப்படி இலங்கையில மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்களா தமிழ்நாட்டு மீனவர்கள், அதுக்கு annamalai தேவைப்படுகிறார். வெளிநாட்டுல யாராவது இறந்து போயிட்டாங்களா அவங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணுமா, அதுக்கு annamalai தேவைப்படுகிறார். மருத்துவக் கல்லூரிகள் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணுமா, அதுக்கு annamalai தேவைப்படுகிறார். எய்ம்ஸ் காலேஜ் எய்ம்ஸ் வந்து மதுரைக்கு கொண்டு வரணுமா, அதுக்கு annamalai தேவைப்படுகிறார். இப்படி இதுக்கெல்லாம் annamalai தேவைப்படுகிறார். ஆனா இவர் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குதல் பண்ணும்போது இவர் யாரை பார்த்தார், ஒரு மக்களையாவது சந்தித்தாரா அப்படிங்கிறார் சார். அவரு இந்த கடந்த மூன்று வருடங்களாக எத்தனை லட்சம் மக்களை சந்தித்திருக்கிறார் சார். இவர் பார்த்த அளவுக்கு இந்த முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அரசியல் அனுபவம் கொண்ட தலைவர்கள் சொல்றாங்களா சார், அவங்க பார்த்திருப்பாங்களா சார் இத்தனை மக்களை? இத்தனை மக்களை பார்த்து நீங்களா எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்காக போராட்டம் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்களா சார்? அப்படிப்பட்ட ஒரு தலைவனை பார்த்து இவர் யாரையாவது எந்த மக்களையாவது சந்தித்து இருக்கிறாரான்னு கேட்கிறார் சார் எடப்பாடி. யோசிச்சு பாருங்க. அதாவது மக்களுடைய பிரச்சனைகள்லாம் annamalai தேவைப்படுகிறார். கள்ளச்சாராய போராட்டமா annamalai தேவைப்படுகிறார். ஒரு ராணுவ வீரர் வந்து கிருஷ்ணகிரி இறக்கிறாரா, அவருக்காக annamalai தேவைப்படுகிறார். இப்படி மக்கள் போராட்டத்துக்கெல்லாம் annamalai தேவைப்படுகிறார். ஆனா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி எடப்பாடியிலே உட்காந்துக்குவார், எட்டி கூட பார்க்க மாட்டார். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து நின்றுட்டு நான் தான் தமிழ்நாட்டுடைய காவலன் பார். நாங்கெல்லாம் ஒத்துக்கணுமா சார்? மக்கள் மதிக்க மாட்டாங்க சார் எடப்பாடியை.
கண்டிப்பா ஆஹ் பொறுத்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி ஐநூறு நாட்கள் தான் இருக்கு.
அதனால வந்து எடப்பாடிக்கு நாவடக்க வேண்டும் சார். எடப்பாடி என்கின்ற தற்குறிக்கு நாவடக்க வேண்டும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போய் விடுவார்.
கண்டிப்பா பொறுத்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.